தினம்ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 16வது அதிகாரம் பொறையுடைமை 155வது குறள். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இந்த குறளின் விளக்கம்: தமக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை ஒரு பொருளாக எவரும் மதியார். ஆனால் பொறுத்தவர்களை பொன்போல் பொதிந்து வைப்பார்கள். அதாவது நமக்கு ஒருத்தர் ஒரு தீமை செஞ்சிட்டாங்க அப்படின்னா பதிலுக்கு நாம் அவருக்கு ஒரு தீமையோ கொடுமையோ எந்த ஒரு பாவ செயல்களையோ அவருக்கு திருப்பி செய்யாமல் இருக்கிற அந்த பண்பை தான் பெரியோர்கள் நம்மளை மதிப்பாங்களாம். இந்த உலகமும் வையகமும் நம்மளை மதிக்குமா. அப்படி நாம் தீமை செய்யாமல் இருக்கிற அந்த ஒரு நபரை இந்த உலகம் பொன் போல வச்சு பாதுகாத்து ரொம்ப மதிப்பாக உயர்வாக வச்சுருப்பாங்களாம். தீமை செய்தவருக்கு நாம் எந்தவித திருப்பி எந்த தீங்கையும் செய்யாமல் இருக்கணும். அப்போ தான் பெரியோர்களாலும் இந்த உலகத்தாலும் நாம் மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படுவோமா. தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனதில் வைத்து மதிப்பார். அந்த தீங்கு செஞ்சவனை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பொறுத்து போகிறவனை இந்த உலகம் பொண்ணை போல வச்சு பாதுகாத்து மதிக்குமா. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்து கொண்டவரையோ பொன்னாக கருதி மதிப்பார். தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்து கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள். பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாக கருத மாட்டார்கள். ஆனால் நமக்கு ஒருத்தர் தீமை செய்கிறாங்க அப்படின்னா அதை மறந்தும் விட்டுறணும். அதை நாம் திருப்பி அந்த தீங்கை அவருக்கு செய்யாமையும் இருக்கணும். அப்போ தான் நாம் இந்த உலகத்தாரால் மதிக்கப்படுவோம், பொன் போல் பாதுகாக்கப்படுவோம். பொன் அப்படின்னா அது எத்தனை மதிப்பு வாய்ந்தது. அந்த அளவுக்கு நாம் இந்த ஒரு பொண்ணை போல் நாம் இந்த உலகத்தில் மதிக்கப்படும் மனிதராக இருப்போமா.